அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை மாணவர்கள் பழைய பஸ் பாஸை காட்டி பேருந்துகளில் இலவசமாக பயணம் மேற்கொள்ளலாம் என்று போக்குவரத்து துறை சார்பில் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சந்தோஷ், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். கோடை விடுமுறை முடிந்து வருகின்ற 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த நிலையில் புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை மாணவர்கள் பழைய பஸ் பாஸை காட்டியே பேருந்துகளில் இலவசமாக பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று போக்குவரத்து துறை சார்பில் தற்போது அறிவித்திருக்கின்றனர். குறிப்பாக பஸ் பாஸ் என்பது ஒட்டுமொத்தமாக கொடுப்பதற்கான அந்த கணக்கெடுக்கும் பணியை மாணவர்களுக்கு புதிய பஸ் பாஸ்கள் வழங்கப்படுவதற்கு சிரமமின்றி இல்லாமல் இருக்கும் என்பதால் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் அதுவரை மாணவ மாணவிகள் தங்களுடைய பள்ளி அடையாள அட்டை மற்றும் கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பழைய பஸ் பாஸை பேருந்துகளில் காண்பித்து பயணம் மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். மாணவ மாணவியருக்கு விரைந்து பஸ் பாஸ்களை வழங்க போக்குவரத்து கழக அதிகாரிகள் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாணவ மாணவியரினுடைய அந்த விவரங்கள் முழுமையாக கிடைத்தவுடன் பஸ் பாஸ் வழங்கப்படும் என்றும் போக்குவரத்து துறை சார்பில் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் மாணவர்கள் கடந்த ஆண்டு பயன்படுத்திய பஸ் பாஸை காட்டியே இந்த புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை பேருந்துகளில் பயணிக்கலாம் என்று தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.